அடுத்ததாக we round.
அரசாங்கத்தின் தூய்மையான இலங்கை தேசிய வேலை திட்டத்திற்கு அமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி இரண்டு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிறப்பு வாகன சோதனை நடவடிக்கையை இலங்கை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். பதில் பொலிஸ்மா அதிபரின் உத்தரவுக்கு அமைவாக அனைத்து போலீஸ் பிரிவுகளையும் உள்ளடக்கிய வகையில் மறு அறிவித்தல் வரை இந்த விசேட வாகன சோதனை நடவடிக்கை தொடரும். வாகன சாரதிகள் மற்றும் பாதசாரிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய சட்டவிரோதமான செயற்பாடுகள், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் மற்றும் பிற உபகரணங்களுக்காக வாகனங்களை ஆய்வு செய்வது இந்த சிறப்பு நடவடிக்கையில் அடங்கும். பொது போக்குவரத்தில் பயணிகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் தகுந்த இடங்களில் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மூன்று மணி நேரம் சோதனை நடத்த போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் உணவு உண்ணும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் வசூலிக்கும் தொகையை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதுவரை காலமும் எம்பிக்களிடம் இருந்து காலை உணவுக்கு நூறு ரூபாயும் மதியம் முன்னூறு ரூபாயும் மட்டுமே வசூலிக்கப்பட்டது. எனினும் அந்த தொகை போதாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார். இதையடுத்து அந்த தொகையை அதிகரிப்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அச்சிடுவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் குவிந்துள்ள ஒரு லட்சத்து முப்பதாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு ஒரு மாதத்திற்குள் வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் கலாநிதி பிரசன்ன குமார குணசேன தெரிவித்தார். இணைய வழிமுறையின் ஊடாக நிறுவனத்தின் சேவைகளை பேணுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இந்த மாதத்திற்கான லாவ்ஸ் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என லாவ்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆனால் விலையை உயர்த்த வேண்டிய அவசியம் இல்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பதுளையில் சுமார் ஆறாயிரத்து எழுநூறு பேர் நாய் கடித்து இலக்காகி பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்ததாக வைத்தியசாலை பதிவுகள் தெரிவிக்கின்றன. நாய்க்கடிக்கு இலக்கானவர்களில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அடங்குவதாக வைத்தியசாலை அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாய்க்கடிக்கு இலக்கானவர்களில் பெரும்பாலானவர்கள் சிறுவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. குறிகட்டுவான் நெடுந்தீவு இடையே பயணிகள் சேவையில் ஈடுபடும் நெடுந்தாரை படகின் நங்கூரம் நேற்றைய தினம் கடலில் இருந்து காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த தாளமுக காலத்தில் படகின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நெடுந்தீவின் மற்றொரு பகுதியில் தரித்து விடுவதற்காக குறித்த படகு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இதன் போதே நங்கூரம் கடலில் காணாமல் போயுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக நாட்டின் பல பகுதிகளில் பெய்த மழை காரணமாக நாட்டின் பெரும்பாலான ஏரிகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டிலுள்ள எழுபத்து மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்து மூன்று நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கும் அந்த கொடுப்பனவை விரைவில் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய ஊழியர் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதற்கமைய தேசிய ஊழியர் சங்கத்தின் இலங்கை மின்சார சபை கிளை வலுசக்தி அமைச்சர் புண்ணிய ஸ்ரீ ஜெயக்கொடிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.